ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு நாள் சேர்ந்தாப்புல தான் எடுத்திருக்கேன். அது எல்லாமே சேர்த்து இன்னைக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து ரெடி பண்ணி வச்சு போட்டிருக்கேன். டெய்லியுமே போடலான்னு எடுத்த ஷார்ட்ஸ் தாங்க. ஆனால் போட முடியல. கொஞ்சம் உடம்பும் சரியில்லாமல் இருந்துச்சு. சளி பிடிச்சிட்டு தலைவலி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் வெளியில் போகிற வேலையெல்லாம் இருந்துச்சு. இப்படியே பார்த்தீங்கன்னா, வழக்கமான வேலைகளோட நம்ம வேலை வந்து பார்த்தீங்கன்னா தொடர ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் எல்லாமே இருந்தது. அது எல்லாமே க்ளீன் பண்ணி காலையிலேருந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணேன். ஹாலெல்லாம் தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மாவு அரைச்சேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நைட் பாப்பா வந்து அரைச்சி கொடுத்தா. இந்த மாதிரி வேலையெல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. இவங்களுமே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த அவங்களோட பொருளெல்லாம் இருக்கும்ல, வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது, அதெல்லாம் க்ளீன் பண்ணி அதை சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரர் வந்து நைட்டு பிரியாணி யாரோ கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தாங்க. எங்கள் நாத்தனார் வந்து ஊருக்கு போயிருக்காங்க. நான் தனியாக சாப்பிட முடியாது, நம்ம எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலான்ட்டு நைட்டு என்ன செய்யுதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். பிரியாணி வந்து சும்மா இருப்போமா, நைட்டு சாப்பிட்டுட்டு கோதுமை தோசை மீதி இருந்துச்சு, அதையும் ஊற்றி பத்ததுக்கு சாப்பிட்டுட்டு வேலையை முடிச்சாச்சு. மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு லஞ்சுக்கு இட்லியும் வெங்காய சட்னியுமே கொடுத்து அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்ச மாவில் அதுவுமே ரெடி பண்ணி கொடுத்தாச்சுங்க. நானுமே சாப்பிட்டுட்டு பாத்திரம் எல்லாமே எட்டு வந்து வெளியே போட்டேன். சமைக்கட்டில் கொஞ்சம் செல்ஃபில் டப்பா எல்லாமே காலியாக இருந்துச்சு. சரி அதை கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒழிச்சு போட்டு கழுவி வெயிலில் வந்து நல்லா காய வச்சுட்டு பளபளன்னு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சீப்பு கழுவுற வேலையெல்லாம் இருந்துச்சு. மேட் இதெல்லாம் துவைக்கிறது இது எல்லாமே முடிச்சுட்டேன். ஹால் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுநாள் வெள்ளிக்கிழமைங்க. காலையிலே வீட்டில் தானே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கீரைலாம் ரொம்ப பச பசேன்னு இருந்துச்சு. சரி இன்னைக்கு செஞ்சுருவோம் கீரையை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா காலைல முருங்கீரை செஞ்சுக்கலாம் நான் அரிஞ்சு கொடுத்தாங்க. நானுமே வந்து அன்னைக்கு என்ன சமையல் செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி பாசிப்பயிறு அன்னம் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு பயிறு கத்திரிக்காய் இதெல்லாம் குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து தக்காளி சாதம் செஞ்சு கொடுத்து உருளைக்கிழங்கு பொரிச்சிடலான்னு காலையிலேயே செம வேகமாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள் இதெல்லாம் இருந்துச்சு. இதை வச்சு ஒரு ஜூஸ் போட்டுடலான்னு அதுவுமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இதை செஞ்சுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு மௌத்து செய்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் வேலையே ஓடலைங்க. அப்படியே எல்லா வேலையும் போட்டாச்சு. அம்மா வந்து மீதியெல்லாம் பார்த்துக்கங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாணம்லாம் வச்சுட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். அம்மா அந்த சாப்பாடு எனக்கு போதும் அப்படின்ட்டாங்க. கீரைலாம் எதுவும் செய்யலை, அப்படியே தூக்கி போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் மவுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போனோம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால ஜும்மாக்கு முன்னாடியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே நான் தொழுகிறதெல்லாம் தொழுதுட்டு தஸ்பியெல்லாம் ஓதிட்டு தான் அங்கே போனேன். போயிட்டு எங்கள் வீட்டுக்காரோட மாமா பையன் தான் பார்த்தீங்கன்னா மவுத்தாயிட்டாங்க. அங்கே போயிட்டு மவுத்தெல்லாம் அடக்கம் பண்ணிட்டு நைட்டு தான் பார்த்தீங்கன்னா கிளம்பி வீட்டுக்கு வந்தோம். வரும்போது ஒரு செம்ம தலைவலி, வர வழியில் ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்தேன். ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த வேலை எல்லாமே பார்த்தேன். பழைய சால்னா இருந்துச்சு, கோஸ் இருந்துச்சு, பக்கோடா போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை செஞ்சுட்டு வீட்டில் துணி துவைக்கிற வேலை, மேட்டு அது இதுன்னு துப்பாய் அலசுறது இது எல்லாமே இருந்துச்சு. நேற்று ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் தான் பண்ணிட்டு இருந்தேன். அதை முடிச்சுட்டு நேற்று பார்த்தீங்கன்னா மதியம் சாப்பாடு செஞ்சு முடிச்சாச்சு. நைட்டு அந்த சாப்பாடே இருந்துச்சு, மீதி அதையே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்னைக்கு காலையில் பாப்பாவுக்கு கேரட் சாதம் செஞ்சு கொடுத்தேன். அந்த சால்னா பார்த்தீங்கன்னா இன்னும் தீர்ற மாதிரியே இல்லை. பாப்பாவுக்கு முட்டை வச்சு போட்டு கேரட் சாதம் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றி மேலே கருவேப்பிலை பொடி போட்டு கொடுத்தாச்சு. இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் போச்சு. இந்த ஒரு வாரமாக இந்த மாதிரி தாங்க இருக்குது. நல்லதும் வருது, கெட்டதும் வருது, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம லைஃப் இருக்குது. எதுவுமே யாருக்காகவும் நிற்க போகிறதில்ல அப்படிங்கிறது இந்த உதாரணங்க. நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டே தான் இருக்கோம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போவோம். Thank you friends.